கோவையில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகில் உள்ள ரவுண்டானாவில் பெண் கல்வியை ஊக்குவிக்கும் விதமாக அடிஷியா டெவலப்பர்ஸ் சார்பாக அமைக்கப்பட்டுள்ள சிலை அனைவரின் கவனத்தையும் ஈர்த்துள்ளது கோவை மாநகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் பல்வேறு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன இதன் ஒரு பகுதியாக கடந்த சில தினங்களுக்கு முன்பு ரேஸ் கோர்ஸ் சுங்கம் ரவுண்டானா போன்ற பகுதிகளில் வெண்கல குதிரை சிலை உலக உருண்டை தமிழ் பாரம்பரிய காளை மாடுகள் சிலை உலக உருண்டையை தாங்கும் மரமனிதன் உழவர் சிலை போன்றவை பொதுமக்கள் மத்தியில் வரவேற்பை பெற்றனர் இந்நிலையில் இதேபோல பொதுமக்கள் அதிகம் வந்து செல்லும் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகம் அருகில் உள்ள ரவுண்டானாவில் பெண் கல்வியை ஊக்குவிக்கும் விதமாக புதிய வெண்கல சிலை அமைக்கப்பட்டுள்ளது அரிசியா டெவலப்பர்ஸ் நிறுவனம் சார்பாக அமைக்கப்பட்ட புதிய சிலையை மாவட்ட ஆட்சியர் காந்தி மாநகராட்சி ஆணையர் சிவகுரு பிரபாகரன் கோவை மண்டல பாஸ்போர்ட் அலுவலர் சதீஷ் மாவட்ட வன அலுவலர் ஜெயராஜ் வருவாய் அலுவலர் ஷர்மிளா உள்ளிட்டோர் கலந்து கொண்டு திறந்து வைத்தனர் பெண் குழந்தை தோளில் புத்தக பையை சுமந்தபடி புத்தகங்களின் மீது ஏறி உலக உருண்டையை நோக்கி செல்வது போல தத்ரூபமாக அமைக்கப்பட்ட சிலை குறித்து அடிசியா டெவலப்பர்ஸ் நிறுவனத்தின் தலைவர் மணிகண்டன் கூறுகையில் பெண் கல்வியை ஊக்குவிக்கும் விதமாக இந்த சிலை உருவாக்கப்பட்டுள்ளதாகவும் பெண்கள் கல்வி பயின்றால் மட்டுமே சமுதாயத்தில் மாற்றம் உருவாகும் என்ற அடிப்படையில் இந்த சிலையை இங்கு நிறுவியுள்ளதாக தெரிவித்தார் அனிஷியா டெவலப்பர்ஸ் நிறுவனத்தின் நிறுவனர் மணிகண்டன் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் பிளாக்ஷிப் மீடியா இயக்குநர்கள் சதீஷ் மகாபிரபு ஆகியோர் கலந்து கொண்டனர் கோவை மாநகரில் அறிவியல் பூர்வமான சிலைகள் ஆங்காங்கே நிறுவப்பட்டுள்ள நிலையில் புதிய மைல்கல்லாக பெண் கல்வியின் அவசியம் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக வைக்கப்பட்டுள்ள இந்த வெண்கல சிலை பொதுமக்களின் வரவேற்பை பெற்று வருகிறது அனைவருக்கும் காலை வணக்கம் ஊடக மற்றும் பத்திரிகையாளர் நண்பர்களுக்கு இன்று வந்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பித்தமைக்கு மிக்க நன்றி இன்று எங்கள் அடிசியா நிறுவனத்தின் சார்பாக எங்கள் கார்ப்பரேட் சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டியின் ஒரு இனிஷியேட்டிவாக விமன் என்பவர்மெண்ட்டின் ஒரு நோக்கத்துடன் இந்த ஸ்டாச்சு ஆஃப் எஜுகேஷன் என்பவர்மெண்ட் வந்து இன்னைக்கு மாவட்ட ஆட்சித் தலைவர் அவர்கள் மற்றும் மாநகராட்சி ஆணையாளர் மற்றும் பலர் அதிகாரிகளும் சேர்ந்து நீங்கள் அதை ஓப்பன் செய்து வைத்துள்ளனர் இது ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சியான தருணமாக இந்த அடிசியா நிறுவனத்தின் சார்பாக நாங்கள் அனைவரும் ஒரு மிகவும் சந்தோஷமாக உள்ளோம் ஏனெனில் ஒரு ஒரு ஒவ்வொரு விமனுக்கும் எஜுகேஷன் என்பது ஒரு மிக ஒரு முக்கியமானது ஸோ எங்கள் நிறுவனத்தில் நாங்கள் ஒரு மகளிருக்கு மிகவும் ஒரு முக்கியத்துவம் கொடுத்து ஒரு வேலை வாய்ப்பு மட்டுமில்லை எங்கள் நிறுவனத்தின் ஒரு தலைவராகவும் ஒரு மகளிரைத்தான் வைத்துள்ளோம் எங்கள் சிஇஓ so we always give first priority to the women's education and safety first. so as an initiative of women empowerment and education, we have today opened the statue of uh, women and empowerment with the uh, collector and uh, corporation commissioner and various officers in the district of paimbatur. so as a corporate social responsibility, so we always thrive. this is not the first initiative we're taking for women uh, empowerment. we also, uh, as a csr initiative, we give uh, uh, education for various women and rural development and uh, skill development for uh, through our MK foundations and to our organizations so thank you first for coming and initiating this uh, event in a great manner. Uh, Aditya a uh, construction and uh, promoter organization so through it we are doing various initiative of constructions throughout the city of Coimbatore by giving uh, it in a very green manner and uh, through various processes. So we, uh, we uh, thanks once again for the press coming again to, towards this initiative and supporting us and taking this towards the city of Coimbatore and Tamil Nadu and thank you once again for the press release.